Dhanush மற்றும் nayantharaவின் சர்ச்சை கோலிவுட் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இருவரும் தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அதில் இருவரும் எதிரும் புதிருமாக ஒரே வரிசையில் அமர்ந்திருந்த நிலையில் nayanthara சற்று ஓவராக தான் சென்றுள்ளார். அவருக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் அமராமல் தனுஷை வெறுப்பேற்றி பார்க்க வேண்டும் என்பதற்காக ஒரே வரிசையில் அமர்ந்திருந்தார். அதுவும் கால் மேல் கால் போட்டு அமர்ந்துள்ளார். ஏற்கனவே nayantharaவின் ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் படத்தின் காட்சிகளை பயன்படுத்தியதற்காக தனுஷ் 10 கோடி கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். இதற்கு 3 பக்கத்திற்கு nayanthara அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதன் பிறகு இந்த சம்பவம் தொடர்பாக மேற்கொண்ட என்ன நடந்தது என்பது எந்த தகவலும் வெளிவரவில்லை. இந்த சர்ச்சைக்குள் நடுவில் idli kadai படத்தின் தயாரிப்பாளரான ஆகாஷ் பாஸ்கரன் திருமண நிகழ்ச்சியில் நடிகர் தனுஷ் கலந்து கொண்டார். இசை வெளியீட்டு விழாவிற்கு வேஷ்டி சட்டையில் வரும் தனுஷ் அதே ஃபார்முலாவை தான் திருமண நிகழ்ச்சிக்கும் பயன்படுத்தி வருகிறார். திருமண வரவேற்பு என்றால் கோட் சூட்டிலும், திருமணம் என்றால் வேஷ்டி சட்டையிலும் வருவதையும் வழக்கமாக கொண்டுள்ளார். இதுவே படம் ரிலீஸ் என்றால் பேண்ட் ஷர்ட்டில் சென்று பார்த்து வருவார். இந்த நிலையில்தான் ஆகாஷ் பாஸ்கரன் திருமண நிகழ்ச்சியில் தனுஷ் தன்னுடைய கையில் அணிந்திருந்த rolex watch இப்பொழுது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. சமீப காலமாக ரோலக்ஸ் என்ற பெயர் தமிழ் சினிமாவில் அடிபடுகிறது. இதற்கு காரணம் லோகேஷ் கனகராஜ் நடிப்பில் வந்த விக்ரம் படத்தில் நடிகர் சூர்யா ரோலக்ஸ் என்ற ஒரு கதாபாத்திரத்தில் கேமியோவில் கொடுத்திருப்பார். அதுதான் அடிக்கடி ரோலக்ஸ் பற்றி பேச வைத்தது. இப்போது தனுஷின் rolex watch கவனம் ஈர்த்து அதனை பற்றி ஆராய வைத்துள்ளது. தனுஷ் கட்டியிருந்த வாட்சின் விலை எவ்வளவு இருக்கும், அதனுடைய மதிப்பு என்னவாக இருக்கு என்று பலரும் ஆராய தொடங்கியுள்ளனர். தனுஷ் தன்னுடைய கையில் கட்டியிருந்த அந்த ரோலக்ஸ் வாட்சின் மாடல் ரோலக்ஸ் டே டேட் ஆகும். ஆடம்பரமான வாட்சான இந்த மாடல் வாட்ச் வாங்குவதற்கு பதிலாக அந்த பணத்தை வைத்து ஒரு அடுக்குமாடி வீடே வாங்கிவிடலாம். அந்த அளவிற்கு காஸ்ட்லியான வாட்சை தான் தனுஷ் கையில் கட்டியிருந்தார். ரோலக்ஸ் டே டேட் ஒரு ஆடம்பரமான வாட்ச். கோடீஸ்வரர்கள் மட்டுமே அது போன்ற வாட்சுகளை கட்டியிருப்பார்களாம். அரேபிய எண்களால் அமைக்கப்பட்ட அந்த வாட்ச் ஜொலிக்கும் வகையில் இருக்குமாம். இதனுடைய விலை இந்திய ரூபாய் மதிப்பில் அதாவது 1.35 கோடியாகும். இவ்வளவு காஸ்ட்லியான வாட்சை தனுஷ் தன்னுடைய கையில் கட்டியிருக்கிறார் என்றால் அவர் எந்த அளவிற்கு வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து வருவார்? அவருடைய நிகர சொத்து மதிப்பு மட்டுமே 230 கோடி இருக்குமாம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.